Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சுட சுட biriyani, அதுவும் muttonbiriyani bhai veetu ஸ்டைலில் வடி biriyani டைப்பில் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதில் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். கறி முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சாலே போதும், அதிகமாக தண்ணி வைக்க தேவையில்ல. இதிலே இடித்த இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். பேஸ்ட்டாக சேர்க்காதீங்க, இடித்து சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது குக்கர் மூடி ஒரு ஏழு டு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு அஞ்சு லிட்ரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போது நான் இதில் தான் biriyani பண்ண போகிறேன். தேவையான அளவு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு எம்எல் இருக்கும். அதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துருக்கேன். இப்போது இதில் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ எல்லாமே சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஆனியன் பொன்னிறமாக வதங்கணும். அது வரைக்கும் வதக்கணும் நம்ம. கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வதங்கணும். பாருங்கள், இன்னுமே கூட கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதிலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். காரத்துக்கு நமக்கு இது மட்டும்தான். நம்ம இப்போது ஆயிலே நல்லா சேர்த்து கலந்து விட்டுறணும். இப்போது நம்ம எப்படி கலர் வந்திருக்கு பாருங்கள். நமக்கு இதுக்கு எந்த கலர் பவுடரும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இப்போது ஒரு நூறு எம்எல் அளவுக்கு இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க, பூண்டு கம்மியாகவே இருக்கட்டும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் சேர்த்துருக்கேன். ஒரு நாலு தக்காளி கணக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு செய்கிறேன். பாஸ்மதி ரைஸ் தான். அரை கிலோ அளவுக்கு இதான் குவான்டிட்டி. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி கறி வேகிறதுக்கும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கு பாருங்கள். நல்லா மசிய வெந்துடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இதுலேயே தயிர் பார்த்திங்கன்னா கட்டியான தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா தயிர் நமக்கு ஒரு புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும். உங்களுக்கு கூடவே லெமன் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் லெமன் இன்றைக்கி சேர்க்கலை, இதுவே போதும். இப்போது கறி பாருங்கள், வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது அதில் உள்ள தண்ணியோடையே நம்ம ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. உங்களுக்கு கறிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கோங்க, விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மசாலா கூட கறியும் நல்லா சேர்ந்து வேகணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்தாலே போதும். சைடில் பார்த்திங்கன்னா இன்னொரு அடுப்பில் நான் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா சாதத்தை நம்ம வடிச்சிட்டு சேர்க்க போகிறோம். அது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த biriyani. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இது மாதிரி ஒரு டைமு. இப்போது உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் நான் வேக விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், தேர்ட்டி மினிட்ஸ் நான் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு அரை கிலோ இருக்கும் பாஸ்மதி ரைஸு. அதையும் இதிலே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதித்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு, முக்கால் பகுதி அளவுக்கு வேகணும். அது வரைக்கும் வேக விட்டுக்கலாம். இந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். உப்பு பார்த்திங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ கறி பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். மசாலா கூட நல்லா கோட்டாக இருக்கணும். இப்போது இந்த மாதிரி ஒரு வடை எடுக்கிற வடைவாரின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் நம்ம ரைஸை கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் ரைஸ் வந்து நல்லா உடையாமல் இருக்கும். இப்போ கலந்து விட்ட ரைஸு முக்கால் பகுதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போது அதை அப்படியே வடித்து எடுத்து இந்த biriyani மசாலா கூட சேர்த்துடலாம். சேர்த்துருக்கேன் பாருங்கள் எந்த அளவுக்கு. இப்போது ஒரு முக்கால் பகுதி அளவுக்கு சேர்த்தது சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். அந்த மசாலா கூட அரிசி உடையக்கூடாது, பார்த்து பக்குவமாக கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு எப்போவுமே கொஞ்சம் தண்ணி மேலே நிற்கணும், அதான் நமக்கு கரெக்டான ஸ்டேஜ் பதம். இப்போது இதுக்கு தண்ணி கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்ச ரைஸ் தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணியில் கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும் மேலே, அந்த அளவுக்கு இருந்தாலே கரெக்டான நமக்கு பதம். இப்போது நம்ம க்ளோஸ் பண்ணி இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன் எல்லா இடத்துக்கும். ரைஸை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு தம் போடணும் நம்ம. நான் குக்கருக்கு கரெக்டான ஒரு மூடி போட்டுட்டு இப்போ நம்ம அரிசி வடித்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியுமே மேலே வைக்கிறேன். மேலே வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன் பாருங்கள். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் biriyani எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு.
வீட்டில் பண்ண மாதிரி இருக்காது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாசனை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிட்ற மாதிரி அதே மாதிரி உதிரு உதிராக சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு ரைஸ் கூட உடையலை பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம biriyani அவ்வளோ டேஸ்டியாக வந்திருக்கு. மட்டனும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நீங்கள் இதை ஒரு டைம் இந்த மாதிரி வடி biriyani மாதிரி பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளோட இதே குவான்டிட்டியோட நான் சொன்ன ப்ராசஸில் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக வரும் biriyani. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.